இறந்தும் நான்கு பேருக்கு வாழ்வளித்த 2 வயது சிறுவன். சண்டிகரில் கென்யாவின் லுண்டா 2 என்ற சிறுவன் வீட்டில் தற்செயலாக தவறி விழுந்ததில் மூளை சாவு அடைந்துள்ளான். இதனைத் தொடர்ந்து சிறுவனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவனது பெற்றோர்கள் முன்வந்துள்ளார். பாங்க்ரியஸ் ஒருவருக்கும் கிட்னி ஒருவருக்கும் 2 பேருக்கு கண் தானம் என 4 உயிர்களுக்கு சிறுவன் வாழ்வு அளித்துள்ளான். இந்தியாவில் சிறு வயதில் உடல் உறுப்பு தானம் செய்தவர் என்ற பெருமையும் லுண்டா பெற்றார். பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி கர்ஜித்த விஜய், அதிமுகவுடன் கூட்டணி என்பதை திட்டவட்டமாக மறுத்த தமிழக வெற்றி கழகம் அதிரடியாகவும் சில கருத்துகளை கூறியுள்ளது. பெரும்பான்மை பலத்துடன் தமிழக மக்களின் பேராதரவை பெற்று நல்லாட்சியை அமைப்பதே லட்சியம் என கூறியுள்ள தமிழக வெற்றி கழகம், இந்த விஷயத்தை மாநாட்டிலேயே விஜய் தெளிவுபடுத்தியுள்ளாகவும் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தமிழக வெற்றி கழகம் தனித்தோ அல்லது அதன் தலைமையில் கூட்டணி அமைத்தோ தான் போட்டியிடும் என தெளிவாகியுள்ளது. பாஜகவில் இணைந்தார் கைலாஷ் கெலாட். ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து நேற்று விலகிய டெல்லி முன்னாள் அமைச்சர் கைலாஷ் கெலாட் பாஜகவில் இணைந்தார். ஆம் ஆத்மி கட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அவர் நேற்று கட்சி அமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். இந்நிலையில் ஒரே நாளில் இன்று டெல்லி பாஜக அலுவலகத்தில் அக்கட்சியில் இணைந்தார். இதனால் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட வீராங்கனை பலி. சென்னையில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட கூடைப்பந்து வீராங்கனை எலினா உயிரிழந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. ம.பி. யில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் பங்கேற்கச் சென்று திரும்பிய அவர் ரயிலில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து உடல்நல பாதிப்பால் தனியார் ஹாஸ்பிடலில் அனுமதிக்கப்பட்ட எலினா உயிரிழந்துள்ளார். உயிரிழப்புக்கான காரணம் என்னவென்று டாக்டர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். முதியோர் எண்ணிக்கை அதிகமானால் என்ன ஆகும்? தமிழகத்தில் சராசரி வயது உயரும் நிலையில் அதற்கேற்ப முதலீடுகள் இல்லையெனில் முன்னேறிய மாநிலமாக இல்லாமல் முதியோர் மாநிலமாக மாறும் என சிஎம் ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். மக்களில் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்தால் நட்சத்திரக்குறி நாட்டின் மனித வளமும் உற்பத்தி திறனும் குறையும். நட்சத்திரக்குறி வெளியாள்களை பணியமர்த்த நேரிடும். நட்சத்திரக்குறி மருத்துவ மற்றும் பராமரிப்பு செலவு, அரசின் சமூக பாதுகாப்பு செலவு அதிகரிக்கும். நட்சத்திரக்குறி சார்ந்திருக்கும் மக்கள் தொகை உயரும்.